என்ன சேட்டா നിങ്ങൾക്ക് എന്ത് ആയി പ്രാന്തോ എന്താ പറയും ആ പത്രികക്കാരൻ നിങ്ങളുടെ എന്ത് ചോദിച്ചു? പെൺകുട്ടികൾക്ക് സിനിമാവിൽ സേഫ്റ്റി മുഖ്യമല്ല. അതെ, അതേ തന്നെ ആയാൽ നിങ്ങളുടെ ചോദിച്ചു. இந்த கேள்வியை നിങ്ങളുടെ கேட்க ஒரு വലിയ காரணம் ஒண்ணு உண்டு. ஏனெங்கில் நீங்கள் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் ஆகும். அதே சீனியர் ஆர்டிஸ்ட் என்ற கேள்வி கேட்டா ப்ராப்பர் பதில் கிடைக்கும் நம்பி நீங்கள்ட்ட அந்த கேள்வியை கேட்டது உண்டு. பதிலுக்கு சேட்டன் என்ன செஞ்சு ஆவேசமாയി ആ பத்திரிகைக்காரனை சவட்டி களைஞ்சிருக்கு. இது சேட்டனுடைய ஸ்டாண்டர்டுக்கு அழகு இல்லை. இது சேட்டன் செஞ்சது தப்பு இல்லை. ஆ ഈ കാര്യം ചെയ്യെങ്കിൽ ഒരു விஷயம் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயினுண்டு. சேட்டன் எங்கேயோ சிக்கி இருக்கிறது. கண்டிப்பாக சேட்டன் என்ற சேட்டை ஒரு நாள் வெளியே வரும். அன்றே அங்கே ஞான் மீண்டும் வரும், வந்து சேட்டனுடைய பட்டனை ஒவ்வொன்றாக களையும் அப்படின்ட்டு அவரை ஒட்டுமொத்த பத்திரிகைக்காரங்களும் ஒரு சேர ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு நேரடி நம்ம ஊர்ல, ஏன்னா அங்கே இந்த மாதிரிலாம் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. பத்திரிகைக்காரங்களை தள்ளி விட்டு கேள்வி கேட்டு ரத்தம் குடிக்கிற நாய்களான்ற லெவலுக்கு பேசியிருக்காப்புல. என்ன பேசியிருக்காரு, ஏன் இவ்வளவு ஆவேசமாச்சு பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். நான் கூத்தாடி கோபி. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியா விஷயத்துக்கே வாரேன். hema committee, அந்த hema committee என்ன பண்ணிருக்குன்னா, மலையாள பகவதி மலையாள பகவதி ட்ரை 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 அப்படின்ட்டு கேரளால எவன் வேலை பெரிய மனுஷன்னு சுத்திட்டு இருந்தான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில. அத்தனை பெரிய மனுஷன் மண்டையும் பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி மலையாள சினிமா அப்படின்னா ஒரு விதமான ஒரு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, ஒரு மரியாதை இருந்தது. ஏன்னா சின்ன கல்லு பெத்த லாபம் அப்படின்ற மாதிரி யாரும் யோசிக்காத அளவுக்கு ஒரு சின்ன லைனை எடுத்து பயங்கரமான success, low budget high revenue, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி சத்தம் இல்லாமல் நிறைய ஹிட்டு கொடுத்தது. ரீசெண்ட் டைம்ஸ் ரொம்ப பயங்கரமாக தூக்கி வச்சாங்க. அந்த மலையாள சினிமா மேலே எந்த அளவுக்கு மரியாதை வச்சுருந்தாங்களோ அதை விட டபுள் மடங்கா இப்போ அந்த மான மரியாதையை மொத்தமாக வட்டியும் முதல்மா வசூல் பண்ணுறாங்க. இருந்தது போதும், இனிமேல் அது உங்ககிட்ட இருக்க வேண்டாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடணும். இது வந்து வெறும் கேரளா இண்டஸ்ட்ரி அப்படின்னு மட்டும், அதான் மாலிவுட்டு அப்படின்னு மட்டும் நினச்சிடக்கூடாது. மாலிவுட்டு, டோலிவுட்டு, இந்த பக்கம் கோலிவுட்டு, பாலிவுட்டு, ஹாலிவுட்டு வரைக்கும் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை காமனான ஒன்று தான்.
அதே நேரத்தில் வெறும் அந்த சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிடையாது, எந்த துறையை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த மாதிரி இம்சைகள் எல்லா இடங்கள்லையும் பரவி கிடக்கு. ஆனால் அப்புறம் ஏப்பா இதை மட்டும் ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க? இது ஷோ பிஸ்னஸ் அப்படி தான் பேசுவாங்க. அதில் ஏதாவது சின்னதாக வந்தாலே பெருசாக பேசப்படும். இப்படி அடுத்தடுத்து ஹேமா பாமா போட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் வேற எதை பற்றி பேசுவாங்க? அதனால தான் இது அவ்வளோ தூரம் வந்து பெரிய அட்டென்ஷன் சீக்கிங்காக வந்து நின்றுருக்கு. இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படின்றாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னன்னு தெரியும்ல, அதாவது உனக்கு இது வேணும்னா கம் டு my home, இல்லை ரூம், இல்லை ஏதோ ஒன்று கெஸ்ட் ஹவுஸ், ரிசார்ட், ஏதோ ஒன்று, அங்கே வந்து உட்காந்துட்டு நீ உன் திறமையை காமிச்சின்னா நீ உள்ள அலௌடு. இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட். இது வந்து மிரட்டினாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிரட்டலை, ஆப்ஷன் ஒன்னோடது. கோவப்படாமல் எமோஷன் ஆகாமல் கேட்கணும். ஆப்ஷன்ஸ் அதில் இருக்குது. ஏன்னா ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்கும் ஒரு அப்யூசிவுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. இதில் நடந்தது ஒன்றே, அதாவது யாருக்கு இதில் ஏகப்பட்ட பேர் இப்போ வந்து பயங்கரமாக கம்ப்ளைண்ட், நானும் நானும் நானும்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதே நேரத்தில் யாருக்கு இதுக்கான முழு உரிமை, எங்கேருந்து இதோட ஆரம்ப புள்ளி ஆச்சு? எல்லாருக்குமே தெரியும் சினிமா இண்டஸ்ட்ரியில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. பட் அது வந்து அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு இல்லைங்களா? அந்த கொடூரம், அந்த வன்கொடுமம் பாங்க இல்லைங்களா, அது அங்கேயும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு திலீப், இந்த பக்கம் பேரை வேற சொல்லக்கூடாதுன்ட்டாங்க, ஏ துஷ்யந்தா, அந்த ஹீரோயின் பாவனைகளோடு இருப்பாங்க இல்லைங்களா? நமக்கு இந்த ஜாட பாடையெல்லாம் பேசுறது ஓரளவு இருக்குமா? அவங்க ஏன் அதை பண்ணக்கூடாதுன்றா எல்லாருக்கும் தெரியும், பட் இருந்தாலும் அதை சொல்ல வேண்டும். அதில் அவர் உண்மையிலே வன்கொடுமை பண்ணியிருக்கார். ரன்னிங் காரில் வச்சு, அது இல்லாமல் எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள சைக்காட்டிக்காக அவர் இருந்திருந்தா ஃபோன்ல எல்லாம் கேட்டிருப்பார். அது கத்துறதை நான் ரசிக்கணும், கேட்கணும். அந்த இடத்துல அந்த அம்மா அங்கேயே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதுக்காக போராடினாங்க. எல்லாத்தையும் மீறி வெளியில் ஐயோ மானம் போயிடும், மரியாதை போயிடும், கரியர் போயிடும் அப்படின்னு எதுக்கும் பயப்படல. அவங்க நடந்துருச்சு, நடந்ததுக்கு நியாயம் கேட்கணும், வெளியில வந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ வர்றது அத்தனையும் இப்போ ரேவதி இருக்காங்களா, ரேவதி பார்வதி எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. அந்த டைமில் இவங்க மஞ்சு வாரியர் எல்லாருமே ஒன்றா சேர்ந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு அது அவங்க தான் இந்த டபிள்யூசிசி, இந்த உமன் இன் அந்த சினிமா அந்த இது அதில் வந்து உள்ளே வர்றதுக்கு காரணம் அவங்க தான். அவங்க தான் எல்லாத்தையும் செஞ்சாங்க. அந்த டபிள்யூசிசிலேருந்து ஆரம்பிச்சு தான் hema committee வந்தது. இதில் முழு உரிமை பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம அந்த சைடு நிற்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு யாருன்னா அந்த பாவனைக்கு மட்டும்தான், வேற யாருக்கு நம்ம அந்த சைடு நிற்க முடியாது. ஏன்னா அந்த எக்ஸ்ப்ளாட்டேஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது இந்த இந்த படத்தை சொல்லுவாங்கல்ல சதுரங்க வேட்டையில், ஒருத்தனை ஒருத்தன்ட்டேருந்து ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கணும் அப்படின்னா, கரகணும் அப்படின்னா அவனுக்கு ஆசையை தூண்டணும். அந்த ஆசையை தூண்டுனா அவன் அதில் என்ன வேணாலும் செய்வான், எதை வேணாலும் இழப்பான்.
அதுதான் அந்த எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் இங்கே நடந்திருக்கு. இது வரைக்கும் இப்போ சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஒன்றும் இல்லைங்க, விசித்ராவை எடுத்துக்கோங்க. விசித்ரா பிக் பாஸ்ல ஓப்பனா சொன்னாங்க அந்த விஷயத்த. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வளையா இருக்கார் இல்லையா, அவர் என்னை என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றத ரொம்ப தெளிவா அழகா நிதானமா எமோஷனோட சொன்னாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு சில பேர் அவங்க சைடு நின்னாங்க, சில பேர் இத்தனை வருஷம் கழிச்சு ஏப்பா இதை எடுக்கணும்னு அப்பா அவங்களை கேட்டாங்க. ஆனா இப்ப ஹேமா கமிட்டியில வர அத்தனையும் தொண்ணூத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த நேரத்துல உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா, உண்மையிலே நடந்துச்சா நடக்கலைன்னு எவனும் சொல்லல, நடந்திருக்கான். நடந்ததுல இவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஐம்பது சதவீத பங்குனா அவங்களுக்கு ஐம்பது சதவீத பங்கு. அதாவது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஏத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு அடங்கி போறவங்களும் இருக்காங்க, விலகி போறவங்களும் இருக்காங்க, அதை அடிச்சு ஏறி மிதிச்சு போறவங்களும் இருந்திருக்காங்க. எல்லா கேட்டகரி இது எல்லா காலகட்டத்திலும் இருந்திருக்கு. தொடாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? பிராக்டிக்கலா பேசுங்க, ட்ரை பண்ணத்தான் செய்வாங்க. அதை எப்படி டேக்கிள் பண்றதுன்றது ஒரு விஷயம் இருக்கும். இப்ப எல்லாரும் வர்றாங்க, பேசுறாங்க, அதான் ஒரு எமோஷனல் எப்படி எப்படி எல்லாம் நடக்க போச்சு, எல்லா இடத்துலையும் நடக்குது. ஒரு இடத்துல மட்டும் இருந்து அந்த இடத்த மட்டும் தோண்டாதீங்க. தோண்டினீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி தங்கம் தங்கமா நிறைய கிடைக்கும். இப்போ ஸ்டோரிக்கு வருவோம். இந்த இடத்துல பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அவங்கவுங்க ராஜினாமாவை பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு அந்த அம்மா அசோசியேஷன் கூண்டோட கலைக்கப்பட்டுச்சு. ஒட்டு மொத்தமாக என்டையர் கேரளா அந்த சினிமா ஃபேமிலி இருக்கு இல்லையா, அந்த என்டையர் சினிமா ஃபேமிலியும் இப்போ வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு. ஏன்னா பார்க்குறவங்கள ஒரு மாதிரி பார்ப்பா, இது வரைக்கும் என்னென்னமோ லால் ஏட்டன்னாங்க, மம்மூக்கான்னாங்க, ஆனால் இவங்க யாருமே வாயை திறக்கல. இது வரைக்கும் இது வரைக்கும் வாயை திறக்கல. அந்த அசோசியேஷன்ல இருந்து இப்பெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா, நான் உங்க கூட நிக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டி போய் பேச்சுவார்த்தை நடத்தி என்ன ஏதுன்னு அவங்க பார்த்துருந்தாங்கன்னா இந்த பேச்சுக்கே வேலை இல்லை. என்னைக்கு அவங்க அதை ரிசைன் பண்ண, ரெண்டு காரணம்னாலும் ரிசைன் பண்ணலாம். ஒன்று, நம்ம ரகசியமும் வெளியில வந்துடும், இல்லை நமக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க ரகசியம் வெளில வந்துடும். நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே அதில் இருந்திருக்கோம், நம்மளும் அதை கண்டுக்காமல் இருந்திருக்கோன்றதெல்லாம் வந்துடும். ஆனால் எப்படியா இருந்தாலும் அது வெளியில வரத்தான் செய்யும். ஆனால் அதுக்கிடையில ஒரு சின்ன இது பேசினாலும் பேசலாம், டீலிங் பேசினாலும் பேசலாம், அதுவும் இருக்கு. இப்போ இதை பற்றி வெறும் ஒரு நடிகர்கிட்ட கேட்க முடியல, ஏன்னா அவரை ரீச் பண்ணவே முடியல. இவராக இருக்கட்டும், நிறைய பேர் அவங்கவுங்களோட கருத்தை சொல்கிறாங்க. இப்போ டோமினோவாக இருக்கட்டும், இல்லை இவர் பிருத்திவிராஜா இருக்கட்டும், எல்லாரும் ஆள் ஆளுக்கு அவங்களோட கருத்தை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சொல்ல வேண்டிய ஆட்கள் சொல்லலை. அதாவது அந்த ஃபீல்டோட அந்த டாப் தலைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அப்பையிலேருந்து இருக்கிறவங்க. இப்போ அந்த ஃபீல்டில் ஒரு ஒரு காடாக இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா. இப்போ நமக்கு எப்படி சூப்பர் ஸ்டார் இல்லை இல்லை அப்பையிலேருந்து இருக்கிறவங்க சூப்பர் ஸ்டார், உலக நாயகன், அந்த மாதிரி அங்கேயும் இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க இதை பற்றி வாயை திறக்கல. ஸோ அதுக்கு ரெஸ்பான்சிபிளாக ஒரு ஆள் அப்படின்னு பார்க்குறப்போ ஐயா suresh gopi இருக்கார்ல, அவர் அமைச்சர் மட்டும் இல்லை நடிகர். முதல்ல அவரை கேட்டீங்கன்னா அமைச்சரா நடிகர்னா முதல்ல நான் நடிகண்டா, அதுக்கப்புறம் தான்டா அமைச்சர், அப்படி தான் வருவார் உள்ள. இப்போ கூட நடிக்கிறது தான் கடைசி வரைக்கும் என்னோட உயிர் மூச்சு, அதை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் சொன்னவர் அவர். அவர் ஆப்டா இருப்பார் இதை பத்தி. ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறவர் ஏகப்பட்ட பேர் தெரிஞ்சவர், பல பழக்க வழக்கங்கள் உள்ளது, ஜென்ரேஷன்களை பார்த்தவர், பல பேரோட பழகிறவர். இங்கே மட்டும் இல்லை, இந்த பக்கம் தமிழ் எல்லா இடத்துலையும். அப்படி இருக்கிறப்ப அவரை கேட்கலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிருக்காங்க. ஐயா இந்த மாதிரி ஒரு அலிகேஷன். அது உடனே அவர் சொன்ன பதில் என்ன, அதை ரொம்ப சிம்பிளா முடிச்சிருக்கலாம். இதை பத்தி நாங்கள் பேசிட்டு உங்களுக்கு சொல்றோம், முடிஞ்சு போச்சு. பேசிட்டு சொல்றோம், வேற எதுவும் நீங்க எங்ககிட்ட இப்போதைக்கு கேட்காதீங்க, எல்லாத்தையும் விசாரிக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, உங்களுக்கு ஏன்டா இப்படி கடந்து நாய் மாதிரி அலையிறிய, ரத்தம் குடிக்கவா இருக்கிறிய, நீங்க நீங்க பண்ற வேலையில இருக்கிற எல்லாமே அடிச்சுக்கிட்டு சாவ என்னமோ இவங்க வந்து இல்லாத பொல்லாதையும் கற்பனையில எழுதுன மாதிரி கவர்மெண்ட் அந்த ஆணையத்தை அமைச்சிச்சு, hema committee ரிப்போர்ட்டை. அவங்க போயிட்டு உள்ளுக்குள்ள வேலை பார்க்குற அவங்க ஏதோ தெலுங்குலையோ இல்லை கன்னடத்துலையோ தமிழ்லையோ வந்து கேட்கல, கேரளா இண்டஸ்ட்ரியில போய் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டதுக்கு அங்கே அந்த ரிப்போர்ட்டை பதிவு சப்மிட் பண்ணியிருக்காங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமும் ஏகப்பட்ட சங்கடங்கள் நடந்திருக்கு. அதை கேட்க முடியாதுன்னு சொல்லி இப்போ ஒரு வழி அது வெளியில வந்திருக்கு. அவங்க சொன்னதுக்கு இவங்க ரத்தம் குடிக்க, யோ ஏற்கனவே அங்கே ரத்தத்தை தாயா குடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பத்திரிகைக்காரங்க மனசுல நினைச்சிருப்பாங்க, இல்ல எது நாங்க குடிக்கிறோமா, செய்யற அநியாயத்தை எல்லாம் நீங்க செஞ்சுப்பியா கூட்டா சேர்ந்து, கடைசியில ஏயா செஞ்சீங்கன்னு கேட்டா ஏன் வேலை பலியை தூக்கி போடுவியா? திட்டமிட்ட, அதாவது கேரளா சினிமாவை திட்டமிட்ட சதி, படுகுழியில தள்ளுறதுக்கு பாக்குறாங்க. இந்த சினிமா பேரை சொல்லிதான் ஸ்கெட்சு போட்டு பல பொண்ணுங்களை படுகுழியில தள்ளி இருக்காங்க. ஐயா அந்த பொண்ணுங்க ஏன் போச்சு அப்படின்றது அடுத்த பிரச்சனை, அது நம்ம கேட்போம். எல்லாருக்கும் கடைசியில் அதுக்கும் வாரம். ஆனா அதுக்கு முன்னாடி இதை பண்ணாதான் உனக்கு இது வரும், இல்லைன்னா உனக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இதை பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் உன் முன்னாடி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொட்டி கிடக்கு. குனிஞ்சு அள்ளுறதும் படுத்து அள்ளுறதும் உன் கையில தான் இருக்கு. இதைத்தான் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்து தான் நாங்க பண்ணோம். அவங்க சம்மதம், சம்மதம்ன்றது தானா வரணும். பிடிச்சி பிதுக்கி இந்த சாம்பிராணி போட்டு பழுக்க வைப்பாங்க, அந்த மாதிரி பழுக்க வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா டாப்ல இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப கம்மி தான் அவங்களோட அந்த இன்வால்மெண்ட்ன்றது. இதுல முதல்ல தெரியுமான்றதே தெரியல, இல்ல தெரிஞ்சு தெரியாம இருந்திருக்காங்களான்றதும் தெரியல. பட் மேல இருக்கிறவங்க அவ்வளோ பவர்ஃபுல்லா ப்ளே பண்ணிருக்காங்க. அதைத்தான் அவர் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவர்கிட்ட கேட்டா ஒரு சீனியரா அவர்கிட்ட பொறுப்பான பதில் வரும். ரெண்டாவது அரசியல் சினிமாவை ரொம்ப நேசிக்கிற மனுஷன்.
அந்த சினிமா நேசிக்கிற மனுஷன்ட்டு ஏதாச்சும் ஒன்று வரும்னு பார்த்தா உங்களுக்கெல்லாம் நல்ல தீனி கிடைச்சிருக்கா? இதெல்லாம் வந்து என்ன ஆதாரம் இருக்கு? எப்பயிலேருந்து இதெல்லாம் வந்து சொல்றாங்க? எப்போ வந்து எப்போ வந்து சொன்னாலும் நடந்தது நடந்தது. ஆனா அவர் சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. அது ஏன் நடந்ததுக்கான சாட்சி. ஏன்னா இப்ப என்ன பிரச்சனைனா, ரொம்ப ஈஸியா எல்லாரும் இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படின்றாங்க. பண்ணதுக்கு நடந்ததுக்கு சாட்சி ஆப்வியஸ்லி இருக்காது, ஆப்வியஸ்லி இருக்காது, அதை பத்தி வேற. அதே நேரத்தில் ஒருவேளை இவங்க ஏதாச்சும் பொய்கி சொல்றாங்களா, அவர் சொன்ன பாயிண்ட்ல அதுவும் ஒன்று, அந்த பாயிண்ட் வேலிடான பாயிண்ட். ஏன்னா எப்பயோ என்னைக்கோ யாரோ நடந்தது நடந்திருக்கலாம் அல்லது நடக்காமலும் இருந்திருக்கலாம். இதை உண்மை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இவங்களுக்கு இல்லை. ஆனா இதை பொய்யை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. எப்படி அதை நிரூபிப்பாங்க? இதுல ரேவதியோடது அக்செப்டபிள். என்னை ரூமுக்கு கூப்பிட்டார் சித்திக்குன்னு நினைக்கிறேன். ரூமுக்கு கூப்பிட்டாரு, ரூமுக்கு கூப்பிட்டு இதெல்லாம் செஞ்சாரு, கதவை தாப்போட்டாரு, என்னை என்னென்னமோ பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இல்லாமல் லோ லெவலில் டெக்னீஷியன்ஸ் இவங்கெல்லாம் வந்து மம்முட்டியோட ஷூட்லேயே எப்போ அது நைன்டிஸில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், அந்த டைம்லேயே சார் எக்ஸ்ப்ளாய்டேஷன், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, குடுக்கல் வாங்கல், தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, இது எல்லாமே இங்கேன்னு இல்லை, கேரளான்னு இல்லை, சினிமான்னு இல்லை, எல்லா அதிகார வர்க்கத்திலையும் இருக்கிறாங்க இந்த மாதிரி ஆட்கள். இல்லாமல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரே ஒரு வழி ரொம்ப சிம்பிள். யாரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ட்ரை பண்றாங்களோ, யாரை யூஸ் பண்ண ட்ரை பண்றாங்களோ அவங்க ஒன்று சேர்ந்து ஸ்ட்ராங்கா நிக்கணும். அவங்க நிக்கணும். வேற யாரு வந்து நிக்க, வெளியில இருந்து யாரும் வர மாட்டாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க உங்களால ஒரு விஷயம். ஏன்னா அஸ் அ செலிபிரிட்டி இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இப்ப கவர்மெண்ட் எங்க பின்னாடி நிக்குது, இப்ப கொடுத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க, அதனால நாங்க முன்னாடி வரோம். எப்ப நீங்க பண்ணியிருந்தாலும் அந்த கவனம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், கவர்மெண்ட் உங்க பக்கம் தான் நின்று இருக்கும். எப்ப நீங்க கொடுத்திருந்தாலும் இந்த விஷயத்த ஒருவேளை அப்ப நீங்க யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு நடந்தப்ப இல்ல ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஒண்ணு கூடி யாரும் பேசவே மாட்டாங்களா என்ன? ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு வெளியில சொல்லி எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் சார். தெரியாமல எதுவும் இங்க நடக்கிறது இல்லை. தெரிஞ்சு பேசாம இருந்திருக்காங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நம்மளுக்கு இதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வராம போயிருமோ பயம்லாம் கிடையாது, கண்டிப்பா கிடையாது. அவங்களுக்கு அவங்களோட அந்த பிசினஸ் இதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா அப்ப ஸ்டாப் பண்ணியிருந்திருக்கலாம். இதை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அதை யாருமே செய்யறது இல்லை. அப்பப்ப விட்டுட்டு இப்ப ஃப்ரீயா இருக்கிறப்ப பண்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய், எவ்வளவு பேர் உண்மையை சொல்றாங்க, எல்லாரும் பொய் சொல்றாங்கன்னு இல்லை, எவ்வளவு பேர் உண்மை சொல்றாங்கன்றதான் முக்கியம். ஆனா இதுக்கு suresh gopi அவ்வளோ ஃபோர்ஸ் ஆகிருக்க வேண்டும். அவரே ஒரு இணை அமைச்சரும் கூட. டப்புனு பத்திரிகையாளர் தள்ளி விட்டு இப்போ அவர் மேலே கேஸ் போடுறாங்க, அவர் பதிலுக்கு கேஸ் போடுறாரு. ஏன் இவ்வளவு தூரம் வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு? இதை ஏன் இஷ்யூ ஆக்குனாங்க? அவங்க என்னை துரத்துக்கிட்டே வராங்க. வாமா வரத்தான் செய்வாங்க. இதனால் வரைக்கும் உங்களை யாருமே துரத்த தன்னந்தனி உங்களை ரோட்டில் போனால் எவனுமே கண்டுக்க மாட்டாங்க. என்ன ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேற ஏதாவது போயிருந்தா உங்க முன்னாடி மைக்கை நீட்டி கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் வருது. எந்த பிரச்சனை யார்கிட்ட கேட்கணுமோ அந்த பிரச்சனை அவங்கள்ட்ட தான் கேட்கணும். முதல்ல சம்பந்தம் இல்லாமலும் சில நேரங்களில் கேட்பாங்க, அது தப்பு. ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டது தப்பு இல்லை. அதுக்கு நீங்க பொறுமையா கடந்து போயிருக்கலாம், இல்ல நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில போயிருக்கலாம். ஆனா அதை விட்டு விட்டு அவங்கள போட்டு கேவலப்படுத்தி ஏன் கேட்குறாங்க, எதுக்கு கேட்க, கொலைய தாசா செய்வாங்க. ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, அது எல்லாராலும் பார்க்கப்படுது. அந்த கவன சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா அது இருக்கு இருக்கும். எல்லா விஷயத்தை விட இந்த விஷயம் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்படி இருக்கிறப்ப உங்கள்கிட்ட பண்ணத்தான் செய்வாங்க. ஆமான்னா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட்டு என்னங்க ஆளு மேலே கை வைக்கிறது? அவங்க கூட சேர்ந்த பழக்கமா? சரி ரைட்டு, இருந்துட்டு போகுது, பரவாயில்ல. இனிமேல் அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துக்காது. யாராக இருந்தாலும் பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பிரச்சனை வெளியில கிடையாது, உங்களுக்குள்ள நடக்கிறது. தெரிஞ்சு போச்சு. தெரியாமல இது நாள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து இருட்டில் தேடிக்கிட்டு இருந்தாங்க, இருந்திருக்கும் இருந்திருக்கும் இருந்திருக்குன்னு. இப்போ டப்புன்னு எவனோ ஒருத்தர் லைட்டாக போட்டால் அத்தனை பேரும் மாட்டிக்கிட்டான். அவ்வளோதான் வித்தியாசம். எப்படி தப்பிக்கிறீங்களோ தப்பிக்கிட்ட பெரிய மனுஷங்களை கடைசி வரையும் பெரிய மனுஷங்களை வச்சிருக்காங்களா, இல்லை இவங்க பெரிய மனுஷங்களை இல்லை பிக்காளி பயலை தான் ப்ரூவ் பண்ண போறாங்களான்னு போக போக தெரியும். நன்றி.
Taste Daily. Taste the Daily.